அயோத்தியில் ராமர் கோயில் புதிதாக கட்டி வருகிற 22ஆம் தேதி, ஜனவரி 22ஆம் தேதி கோவில் திறக்க போகிறாங்க. அதே கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதில் வந்து என்ன ஒரு பெரிய காமெடி அப்படின்னா, இவங்க யாரெல்லாம் அந்த ஆர்எஸ்எஸும் சங் பரிவார அமைப்புகள்லாம் தூக்கி கொண்டாடினாங்களோ, பிஜேபி தூக்கி கொண்டாடினாங்களோ, மத குருமார்கள், சங்கர மடம், இப்படி இந்தியா முழுக்க பல மடங்கள், தமிழ்நாட்டிலையும் ஒரு சில மடங்கள், பல மடாதிபதிகள் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடாது, இது வந்து ஆகம விதிக்கு எதிராக இருக்குது. என்ன காரணம்னா, முழுமையாக வந்து முழுமை பெறலை. ஒரு வீடே திறக்கிற அப்படின்னா முழுமையை அடைஞ்சிட்டு தான் இது பண்ணுவாங்க, குடி போவாங்க. ஆனால் அது வந்து கோவில் வந்து பல பேர் வந்து வணங்கக்கூடிய இடம். ஆனால் அது வந்து முழுமை பெறாமல் அந்த 22ஆம் நாங்கள் திறந்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க பூரா சொல்கிறாங்க. அந்த இந்த குரூப் பூரா சொல்லுது. அதை வந்து ஆகம விதிக்கு எதிரானது, நாங்கள் கலந்துக்கிற மாட்டோம், இது இந்த இந்த கும்பாபிஷேகம் வந்து முறையில்லாமல் நடக்குது, இது மிகப்பெரிய ஒரு இழுக்கு, மதத்துக்கு இழுக்கு அப்படின்ற மாதிரி மடாதிபதிகள்லாம் ஒரு பக்கம் அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கண்டுக்கறல. இவங்க பூரா என்ன பண்ண, பல மாநிலங்கள், இவங்க ஆளக்கூடிய பல மாநிலங்களில் அன்றைக்கி விடுமுறை வேறு, 22ஆம் தேதி விடுமுறை, நீங்கள் எல்லாம் அயோத்திக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி. இன்னும் ஒரு சில மாநிலங்களில் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்களில் அரை நாள் விடுமுறை அப்படின்ற மாதிரி அரசு அலுவலகங்கள்லாம். நல்ல வேளை இங்கே எடப்பாடி ஆட்சி இல்லை. எடப்பாடி ஆட்சி இருந்துச்சுன்னா, எடப்பாடியோ ஓபிஎஸ் ஆட்சி இங்கே இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இங்கேயும் தமிழ்நாட்டில் 22ஆம் தேதி விடுமுறை விட்டுருப்பாங்க. சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவ்வளோ அவசரம் எதுக்கு? அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துலேயும் சரி, மற்ற மாநிலங்களையும் சரி, அது குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் எல்லா கடைகள்லையுமே நீங்கள் என்ன மதமாக இருந்துங்க, எல்லா கடையிலும் அயோத்தியுடைய அந்த கோயில், அயோத்தி கோயிலுடைய ஃபோட்டோ, ராமர் கோயில் ஃபோட்டோ கட்டாயம் வைக்கணும். நீங்கள் ராமர் ஃபோட்டோ வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா மிகப்பெரிய தண்டனைக்குள்ளாவீங்கன்ற மாதிரி எச்சரிச்சிருக்காரு. இவங்க அதாவது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சர்வாதிகாரம் எந்த அளவுக்கு பாயுன்றதுக்கு இந்த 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 மாதிரி வெளிப்படையாக ஒரு மத்திய அமைச்சரே வந்து பேசுகிறாரு, மாநில அமைச்சர்கள் இந்த மாதிரி பேசுகிறாங்க. இவ்வளோ தூரத்துக்கு அந்த யார் இவங்க தூக்கி கொண்டாடுறாங்களோ அந்த மத குருமார்கள், மடாதிபதிகள், அவங்களே எதிர்க்கிற அளவுக்கு ஏன் துறக்கிறாங்க அப்படின்னா, அந்த 22ஆம் தேதி திறக்கணும் பாடாப்படுறாங்க அப்படின்னா, வருகின்ற 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ராமர் கோயில் பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயிலை கட்டிட்டோம். நாங்கள் கட்டிட்டோடனே இந்த ராமர் கோயில் வந்த பின்னாடி இந்தியா வந்து உடனே வல்லரசாயிடுறது மாதிரி ஆனது மாதிரி இவங்க மேடைகள் அடுத்து அப்படி தான் பேசுவாங்க. 2024 தேர்தல் பிரச்சாரத்தை முக்கியமாக இதுதான் இடம் இருந்த வட்டம். இந்த கோயில் திறந்த உடனே நம்ம வந்து இந்தியா அதாவது உலக நாடுகள் முதல் இடத்துல வந்துடும், பொருளாதாரத்தில் வளர்ச்சியில் முதல் இடத்துல வந்துடும். அதே போல் வந்து சீனாவை நம்ம சீனா வந்து நெருங்கிட்டே வரான்ல, இந்த பக்கம் இலங்கை பக்கமும் இன்னொரு பக்கம் அருணாச்சல பிரதேச பக்கம்லாம் வந்து நம்மளை நெருங்கிட்டே வரான்ல கொஞ்சம் கொஞ்சமாக. அவன்லாம் நாங்கள் தூக்கி அடித்து தூக்கி இது பண்ணிடுவோம், தும்சம் பண்ணிடுவோன்ற மாதிரி இந்த கோயில் கட்ட முன்னாடி எல்லாமே நடந்துன்ற மாதிரி இவங்க பேச போகிறாங்க, மேடைகளில் பேச போகிறாங்க. அதுக்காகத்தான் இந்த எலெக்ஷனுக்காக தான் ராமரும் அந்த அயோத்தி கோயிலும். அதுதான் சரி. இவ்வளவு தூரத்துக்கு ஒட்டுமொத்த நான் அதாவது இந்த பிஜேபி அரசாங்கமே இந்த கோயிலை வச்சு இன்றைக்கி கோயில் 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 தான், இந்த அயோத்தி கோயில் தான் இந்த ஒரு மாத காலமாக பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இவ்வளோ தூரத்துக்கு கொண்டாட்டமாக மக்கள்கிட்ட போய் இதை கொண்டு போய் சேர்த்துக்கிற இந்த வேலையில் ஒரு பிரதமர், ஒரு மத்திய அமைச்சரவை இந்த கொண்டாட்டத்தோட, மக்களுடைய கொண்டாட்டத்தோட எதில் தெரியுமா கவனம் செலுத்தணும்? மக்கள் எங்கேயாவது இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் மக்கள் ஏதாவது பாதிக்கப்படுறாங்க, இயற்கை சீற்றங்களில் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது, ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஏதாவது நடக்குது அப்படின்னா அங்கே போய் அதை கவனித்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது தான் முதல் வேலையாக இருக்கணும். கொண்டாட்டம் ரெண்டாவது தான், கொண்டாட்டத்தில் கலந்துக்கிறது கூட ரெண்டாவது தான். ஆனால் முதல் வேலையாக மக்கள் எதையாவது பாதிக்கப்படுறாங்கன்னா அங்கே போய் நின்று அவங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு ஜனநாயகவாதி, ஜனநாயக அரசியல் தலைவர், ஒரு நாட்டுடைய பிரதமர், மன்னன், அரசன், தலைவன், எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் மோடி அரசாங்கமும் மோடியும் அப்படியா இருக்காங்க? கடந்த 3 வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம். அதை தொடர்ந்து அதற்கடுத்த வாரங்கள்லேயே வந்து கன்னியாகுமரி, தென்காசி, நாகர்கோயில், அதே போல் நெல்லை, தூத்துக்குடி, இந்த மாவட்டங்கள்லாம் அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு பேரழிவு, பெரிய பொருளாதார இழப்பு, உயிர் இழப்பு, பல லட்சம் கோடி ரூபா கொடுத்தாலும் அது வந்து சேர்த்த சரி பண்ண முடியாத அளவுக்கு இழப்பு நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இழப்பை பார்க்குறதுக்கு முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அது மாதிரி பல அமைச்சர்கள் நேராக போய் அவர் போய் சந்தித்து எங்களுக்கு இவ்வளோ பணம் வேணும், அதுக்கு முன்னால் நீங்கள் பணம் வேணுன்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்க்கணும், மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றது வரவே இல்லை, கண்டுக்கிறவே இல்லை. அதை பற்றி ஒரு பெரிய அழிவு மாதிரி கூட அவர் எந்த விதத்துலையும் பதிவு கூட போடலை அவர். அதுக்கப்புறம் எல்லாம் சரியான பின்னாடி, அதாவது எவ்வளோ கல் நெஞ்சம் பாருங்கள், ஒரு தலைவனுக்கு, ஒரு நாட்டுடைய தலைவனுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டு அவ்வளோ கொடுமையான ஒரு புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நேரத்தில் எதுவுமே வந்து பார்க்காம, அது பார்க்காம வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நிதி கேட்டால், அதாவது வெள்ள உடனடியாக ஏதாவது நிதி தேவை அப்படின்னு கேட்டால் அந்த நிதியும் 5 பைசா கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, நிதி கொடுக்கல. நம்மள்ட்ட நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கூட கொடுக்கல, ஜிஎஸ்டி விதி அந்த நிதியும் கூட கொடுக்கல. ஆனால் அந்த வெள்ளம்லாம் முடிஞ்சு 3 வாரம் கழிச்சு எல்லாம் வெள்ளம்லாம் நீர்லாம் வந்து முழுமையாக வந்து சரியான பின்னாடி இப்போ 3 வாரம் கழிச்சு அதே முதல்வர், எந்த முதல்வர் வந்து நீங்கள் வெள்ளத்தை பார்க்க வாங்க, வெள்ள நிவாரண நிதி கொடுங்கன்னு கேட்ட அதே முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து சென்னையில் ஒரு விளையாட்டு போட்டி நடத்துகிறோம். அந்த விளையாட்டு போட்டியை திறந்து வைப்பதற்கு ஒரு ஏசி ஹாலில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், வந்து அதுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு. நேரடியாக போய் அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. ஒரு உடனே என்ன பண்ணுறாரு, 19ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி, 18ஆம் தேதி கேரளாவில் வந்து ரொம்ப குதூகலமாக நடிகர் சுரேஷ் கோபியோடைய மகளுடைய திருமணம், அங்கே ரொம்ப கொண்டாட்டமாக நடிகர்களெல்லாம் கொண்டாடிட்டு 19ஆம் தேதி சென்னைக்கு வந்து இங்கே வந்து அந்த ஏசி ஹாலில் விளையாட்டு போட்டிகள்லாம் துவக்கி வச்சுட்டு வழக்கம் போல் எனக்கு தமிழ் வந்து தாய்மொழி மாதிரி, அதே மாதிரி சென்னைக்கு வந்தால் என்னுடைய தாய் வீட்டுக்கு வந்தது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் பேசுவார்ல, எல்லாம் பேசுவாங்க, நாங்கள் இந்திய திணிப்போம், எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அங்கேயே ஒரு பேச்சு பேசிட்டு நல்லா ஜாலியாக அப்புறம் வந்து ஒரு 20,000 போலீஸ் பாதுகாப்போட இன்றைக்கி 20ஆம் தேதி, நேற்று முடிஞ்சது, இன்றைக்கி 20ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா ஸ்ரீரங்கத்துக்கு வர்றாரு. 20,000 போலீஸ் பாதுகாப்போட தனியால் போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு திரும்பி மதியத்துக்கு மேலே வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் அங்கே ஒரு 20,000 போலீஸ் பாதுகாப்போட சாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு நாளைக்கு திருப்பி அங்கேயே தங்கிட்டு அப்புறம் 21ஆம் தேதி அப்படி கிளம்பி போகிறார் போல இருக்கு, டெல்லிக்கு போகிறார் போல இருக்கு. ஒரு உண்மையான அரசன் எதில் வந்து பங்கெடுத்துக்கிறேன்னு, இந்த கொண்டாட்டங்கள்ல பங்கெடுத்துக்கிறேன்னு, கோயிலில் சாமி கும்பிட்றது, அதே மாதிரி விளையாட்டு போட்டியை துவங்கி வைக்கிறது. எந்த முதலமைச்சர் கதறினாரோ இந்த மாதிரி வந்து மக்களை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கதறினாரோ அதே முதலமைச்சர் தான் ஒரு கொண்டாட்டத்துக்கு கூப்பிடுறாரு விளையாட்டு போட்டியை துவங்கி வைக்கிறதுக்கு. அதுக்கு வேகமாக ஓடி வர்றீங்களே, ஓடி வந்து இப்போ வரைக்கும் சென்னையில் தான் உட்காந்துருக்கீங்க. சென்னையிலையும் திருச்சியிலையும் ராமேஸ்வரத்துலையும் தமிழ்நாட்டையும் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து அன்னைக்கு வந்து பார்த்துருக்கலாம்ல. எவ்வளோ கொடூர மனம் அடைத்தவர்கள் பாருங்க, எவ்வளோ கொடூர மனம் அடைத்தவர். அதாவது மக்கள் பாதிக்கப்படும். நம்ம சாதாரண பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒன்று ஒரு துயரம் நடந்துச்சுன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு பிடிக்காதவங்களாக இருந்தால் கூட ஓடி ஓடி போய் பார்ப்போம் நம்ம. அவனால் அதாவது அவங்க வீட்டில் விசேஷம், நல்ல விசேஷம்னா நம்ம கூப்பிட்டு கூட சிலர் போக மாட்டான், அவன் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அதே வீட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்துச்சுன்னா ஓடி போய் முதலாக போய் நிற்போம். நம்ம பல வருஷம் நம்ம பேசாமல் இருந்தால் கூட ஓடி போய் நிற்போம். அதுதான் மனிதனுடைய மாண்பு. இதுக்கு ஜனநாயகம் சர்வாதிகாரம் தேவையில்லை. ஒரு மனிதனுடைய மாண்பு என்பது அதுதான். மனிதனுக்கான தகுதி, அடிப்படை தகுதி அதுதான். ஒருத்தர்களுக்கு ஏதாவது ஒரு துயரம் நடந்துச்சுன்னா ஓடோடி போய் நம்ம வந்து தூக்கணும் அப்படின்றது தான். ஓடோடி போய் கை கொடுக்கணுமோ, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிற்கணும். அதுதான் மனிதனுடைய மாண்பு. இந்த பிரதமருக்கு, இந்த மோடிக்கு, இந்த RSS குரூப்புக்கு இதெல்லாம் கொஞ்சமாவது இருக்கா? எதுவும் கிடையாது. மக்கள் இங்கே தமிழ்நாட்டில் துயரப்பட்டு துன்பப்பட்டு எல்லாத்தையும் இழந்து போய் நின்னப்ப வராத இந்த பிரதமர் இன்னைக்கு வந்து திருச்சியிலையும் ராமேஸ்வரத்துலையும் சென்னையிலையும் வந்து கொஞ்சம் கூட கூச்சம்லாம் எப்படி நீ வர, நீங்கள் எப்படி வர நீங்க? ராமர் உனக்கு மட்டும்தான் சொந்தமா? இல்லை இந்து கடவுள் பூரா உனக்கு மட்டும்தான் சொந்தமா? ஒரு கட்சிக்கு மட்டும்தான் சொந்தமா? பல லட்சம் பேர், பல கோடி பேர் வந்து பல இந்து கடவுள்களை வந்து வணங்குறாங்க. அவங்க ஒரு RSS BJP ஆயிடுவாங்களா? இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நடிப்பையும் இவங்களுடைய இந்த சர்வாதிகார போக்கையும் புரிந்து கொண்டு மக்கள் தான் நல்ல முடிவு தர வேண்டும். நன்றி, வணக்கம்.